வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சசிகலாவிற்கு அடித்த அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவிலான ஒரு மாற்றத்தை சசிகலா அவர்கள் அதிமுகவில் கொண்டு வரப்போகிறார். ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவதற்கு செங்கோட்டையன் அவர்களை சந்தித்து, ஓபிஎஸ் அவர்களையும் சந்தித்து, டிடிவி தினகரன் அவர்களுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தி தற்பொழுது ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவதற்கான திட்டத்தை போட்டுவிட்டதாகவும், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தமிழகம் வர உள்ளார். ரகசிய சந்திப்பு அமித்ஷாவுடன் நடைபெறும் என்றும், தற்பொழுது அதிமுக இரட்டை இலை சின்னம் எப்படியாவது ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக வரும்படி மட்டும் பார்த்து கொள்ளுங்கள் என்று உள்துறை அமைச்சரிடம் தெரிவிக்க உள்ளதாகவும், அப்படி உள்துறை அமைச்சர் இதற்கு சரி என்று தெரிவித்துவிட்டால் அடுத்த சட்டசபை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைப்பது மட்டுமல்ல, இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மேலாக கூட்டணிக்கு வாய்ப்புகளை வழங்க உள்ளதாகவும் சசிகலா அவர்கள் தெரிவித்துள்ளார். சரி, இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக வந்துவிட்டால் சசிகலா எப்படி அதிமுகவை மீட்டெடுக்க முடியும் என்று பார்க்கும் பொழுது, அதிமுகவை பொறுத்தளவிற்கு இரட்டை இலை சின்னம்தான் முக்கியம், எடப்பாடி முக்கியம் கிடையாது. எடப்பாடிக்கு பின்னால் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை தற்பொழுது அதிருப்தியில்தான் இருக்கிறார்கள். காரணம், தேர்தல் ஆணையம் உட்கட்சி விவகாரங்களில் தலையிடலாம் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததன்படி தற்பொழுது கலக்கத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களுக்கு தேர்தல் ஆணையமோ மீண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ்ஸிற்குத்தான் இரட்டை இலை சின்னம் சொந்தம் என்று கூறிவிட்டால் அவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய அனைத்து மாஜி அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் ஓபிஎஸ் பக்கம் வந்துவிடுவார்கள். ஓபிஎஸ் அவர்கள் சசிகலா அவர்களையும் டிடிவி தினகரனையும் அதிமுகவில் மீண்டும் இணைத்து விட்டால் நிச்சயம் ஒருங்கிணைந்த அதிமுகவாக உருவாகிவிடும். இதனால் தேர்தல் முடியும் வரை அதிமுகவிற்குள் பதவி மோதல் இருக்காது. அதுவே அதிமுக வெற்றியடைந்த பிறகு அதிமுகவில் இருந்து யார் முதல்வராக தேர்வு செய்யப்படுவார் என்பதும், தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் என்ற புதிய ஒரு கொள்கையை மாற்றக்கூடிய வகையில் அதிமுகவில் செயல்படுத்தப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் அனைவருக்கும் பதவி கிடைக்கும், அதுவும் முக்கிய பதவியாகத்தான் கிடைக்கும் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இதனால் இத்தனை ஆண்டுகளாக அமைதியாக இருந்த சசிகலா அவர்களுக்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அமலுக்கு வரும் என்றும் கூறப்படுகிறது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்த பிறகுதான் இதற்கான இறுதி முடிவு தெரிய வரும். அதுவரை கலக்கத்தில்தான் அனைவரும் இருப்பார்கள். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். சசிகலா அவர்கள் அதிமுகவில் இணைந்தால் வெற்றி கிடைக்குமா அல்லது எடப்பாடி கையிலேயே அதிமுக இருக்கலாமா என்பதை கூறுங்கள்.